தருமபுரியில் மத்திய அரசின் நூற்று இருபத்தைந்து நாள் வேலை உறுதி திட்டத்தினை சீர்குலைக்க முயலும் திமுக அரசை கண்டித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன் எம்எல்ஏ தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக அரசை கண்டித்து அதிமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் கோஷங்களை எழுப்பினர். இதில் கலந்து கொண்டு பேசிய முன்னாள் அமைச்சர் கே பி அன்பழகன், நூறு நாள் வேலையை நூற்றி ஐம்பது நாளாக மாற்றுவோம் என வெற்று வாக்குறுதி அளித்து மக்களை ஏமாற்றிய திமுகவினர் மத்திய அரசின் நூற்று இருபத்தைந்து நாள் வேலை குறித்து தவறான கருத்துக்களை பரப்பி வருகின்றனர் என்று தெரிவித்தார். திமுக அரசு தோல்வி பயத்தில்தான் தற்போது பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கி வருகிறது என்றும், அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களை முடக்கியது திமுக அரசு என்றும் அவர் குற்றம் சாட்டினார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த மாநில, மண்டல, மாவட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.